வணக்கம், நான் மீனா. எனக்கு அம்மா அப்பா இருக்கின்றார்கள். அண்ணனும் இருக்கின்றான். ஆனால் அண்ணன் என் அண்ணன் அல்ல. எங்கள் அம்மா எங்கள் அப்பாவை இரண்டாம் திருமணம் செய்து கொண்டார்கள். எங்கள் அம்மாவிற்கும் எங்கள் அப்பாவிற்கும் 18 வயது வித்தியாசங்கள். எங்கள் அண்ணன் எங்கள் அப்பாவின் முதல் மனைவிக்கு பிறந்தவர். அதனால் அண்ணன் என்னிடம் பேச மாட்டார்கள். அண்ணன் தனியாக தான் இருக்கின்றார்கள். எப்பயாவது வீட்டுக்கு வந்தால் அப்பாவிடம் மட்டும் பேசிவிட்டு ஏதாவது பணத்தை வாங்கிவிட்டு செல்வார்கள். என்னையும் எங்கள் அம்மாவையும் எங்கள் அண்ணனுக்கு பிடிக்காது. நாங்களும் அதை பற்றி எதுவும் கேட்டுக்கொள்ள மாட்டோம். எப்பயாவது அப்பாவை பார்த்துவிட்டு பணத்தை வாங்கி கொண்டு சென்று விடுவார்கள். அப்பாவிற்கும் வயது அதிகம் என்பதால் நாங்கள் தான் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அம்மா வீட்டு வேலை சென்று என்னையும் அப்பாவும் அம்மா தான் காப்பாற்றுகிறார்கள். வசதி இல்லாதனால் என்னையும் படிக்க அனுப்புவதில்லை. அது மட்டுமல்ல, எங்களுக்கு பாதுகாப்பாக எந்த ஆண் துணையும் இல்லை. அதனால்தான் அம்மா என்னை எங்கேயுமே வெளியே அனுப்ப மாட்டார்கள். எங்கள் அம்மா எங்கள் அம்மாவின் தோழி மகனை திருமணம் செய்து வைக்க ஆசைப்பட்டார்கள். என்னை திருமணம் செய்து கொள்ளி என்னை கட்டாயமும் படுத்தினார்கள். நான் வேண்டாம் என்று சொல்லிவிட்டேன். ஏனென்றால் அவன் பயங்கர குடிகாரன். அவனோடு வாழ்க்கை என் கடினமான ஒரு விஷயம். நானும் வேண்டாம் என்று எவ்வளவோ சொன்னால் அம்மா கேட்கவே இல்லை. அம்மா என்னிடம் வந்து பேசினார்கள். உன்னை திருமணம் செய்து வைக்கும் அளவிற்கு என்னிடம் வசதிகள் இல்லை. அது மட்டுமல்ல, வரதட்சணை இல்லாமல் இந்த காலத்தில் எந்த பெண்ணையும் திருமணம் நடக்க முடியாது. இவன் வரதட்சணை இல்லாமல் உன்னை திருமணம் செய்து கொள்வதாக சொன்னான். அதனால் தான் நான் ஒத்துக்கொண்டேன். இவனுக்கு குடிப்பழக்கம் மட்டும்தான், நீ போய் அனைத்தையும் மாற்றிவிடலாம் என்று அம்மா எனக்கு நம்பிக்கை கொடுத்தார்கள். நானும் சரி என்று சம்மதிக்க திருமணமும் நன்றாகவே முடிந்தது. என் கஷ்டங்களை சொன்னதையும் இதிலிருந்து என்னை காப்பாற்ற யாருமே இல்லை. அதை பற்றி நினைப்பது என்ன இருக்கின்றது. நானும் சரி என்று சம்மதித்து விட்டேன். வயதான அப்பா, அவர்கள் சொன்னாலும் அம்மா கேட்க மாட்டார்கள். எனக்கு நன்றாகவே தெரியும். என் விதி என்று நானே முடிவெடுத்து விட்டேன். என் கணவனின் பெயர் விஜய். எனக்கும் திருமணங்கள் நன்றாகவே முடிந்தது. அன்று முதல் இரவு நான் விஜய்க்காக காத்திருந்தேன். விஜய் என் பக்கம் வந்து அமர்ந்து கொண்டார். நானும் அவனை பார்க்கும்போது கண்கள் சிவந்திருந்தன. நல்ல குடிபோதையில் இருக்கின்றான் என்று மட்டும் எனக்கு நன்றாகவே தெரிந்துவிட்டது. கண்களை பார்த்தபோது நானே சற்று பயந்து விட்டேன். பயந்து ஓட நினைக்கும் போது விஜய் என்னை கைகளை பிடித்து இழுத்து அணைத்து கொண்டார். பிலிருந்து விலக நினைக்கும் போது விஜய் என்னை இறுக்கமாக அணைத்து கொண்டார்.
அவர் பிடியிலிருந்து என்னால் விலக முடியவில்லை. பின்பு நானும் என்ன செய்வது? அன்று நடக்க வேண்டிய அனைத்துமே நடந்துவிட்டது. காதலாக இல்லை, விஜயின் காமத்தின் வெறித்தனமாக நடந்தது. என்னாலும் ஒன்றும் சொல்ல முடியவில்லை. என் விதி என்று நான் நினைத்து கொண்டேன். அன்று நடந்தது அனைத்தையுமே நான் சகித்து கொண்டேன். பின்பு விடிந்தவுடன் நான் என் வேலையை பார்க்க சென்று விட்டேன். அப்போது விஜயின் அம்மா என் பக்கம் வந்து, என்னை மன்னித்து விடுமா, விஜய்க்கு சிறு வயதிலிருந்தே குடிப்பழக்கம் இருக்கின்றது, நீதான் அவனை மாற்ற வேண்டும் என்று கண்கலங்கி நின்று சொல்லிவிட்டு சென்று விட்டார்கள். அவர்களால் முடியாத ஒன்றை நான் முடிக்க வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். சரி என்று நானும் ஒத்துக்கொண்டேன். ஆனால் விஜயை என்னால் மாற்ற முடியவில்லை. தினமும் குடித்து விட்டு வந்து அடி உதை என்று நடக்கும். குடி அதிகமாக இருந்தால் வீட்டில் உள்ள அனைத்து பொருட்களுமே உடையும். இதுதான் தினமும் எங்கள் வீட்டில் நடக்கின்ற செயல். இந்த வாழ்க்கையை தவிர வேறு ஒன்றும் நான் சொல்ல முடியவில்லை. நானும் போக போக அனைத்தும் மாறிவிடும் என்று நம்பிக்கையுடன் வாழ்ந்து கொண்டிருந்தேன். சரியாகிவிடும் என்று நினைத்தேன். ஆனால் நினைத்ததற்கு மேலேவே அதிகமாகவே சென்றது விஜயின் குடிப்பழக்கம். சில மாதம் கழித்து நானும் கர்ப்பமாகினேன். அப்போது நினைத்தேன், குழந்தை பிறந்த பின்பு விஜய் நிச்சயமாக மனசு மாறிவிடுவார் என்று. சில மாதங்கள் கழித்து எனக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்தது. என் குழந்தையை பார்த்த பின்பு என் வாழ்க்கை அனைத்தும் மாறிவிடும் என்று நினைத்தேன். ஆனால் நினைத்ததுக்கு மேலேவே நடந்தது. நானும் என்ன செய்ய வேண்டும் என்று தெரியாமல் நின்றேன். நானும் ஏதாவது வேலைக்கு செல்லலாம் என்று வேலை தேடினேன். ஆனால் எனக்கு வேலை கிடைக்கவில்லை. ஏனென்றால் நான் 10ஆம் வகுப்பு தான் படித்திருக்கின்றேன். அதனால் எனக்கு வேலை ஒன்றும் கிடைக்கவில்லை. நானும் மேலே படிக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டேன். நானும் 11வது வகுப்பு படித்தேன். வீட்டிலிருந்தே படித்துக்கொண்டே கடையில் வேலை பார்த்தேன். என் குடும்ப கஷ்டத்துக்காக என் குழந்தையை வளர்த்து கொண்டே நான் படித்து கொண்டே வேலைக்கு சென்றேன். அப்போதும் என் கணவர் குடிப்பழக்கத்தை விடவில்லை. சில மாதங்கள் கழித்து நான் இரண்டாவது கர்ப்பமானேன். அப்போதும் எனக்கு நம்பிக்கை வந்தது. இரண்டாவது குழந்தை பிறந்த பின்பு என் கணவர் மாறிவிடுவார் என்று நம்பிக்கையோடு இருந்தேன். இரண்டாவது குழந்தையும் பிறந்தது. ஆனால் என் கணவர் மாறவில்லை. என் நம்பிக்கையும் நான் இழந்து விட்டேன். வீட்டிலிருந்தே மேல் படிப்பு படித்து கொண்டிருந்தேன். என் குழந்தைகளை வளர்க்க வேண்டும் என்றால் நான் வேலைக்கு சென்றும் படித்து கொண்டிருந்தேன். வாழ்க்கை அப்போது மிகவும் எனக்கு போராட்டமாகவே இருந்தது. இருந்தாலும் என்னால் எதுவுமே செய்ய முடியவில்லை. நான் வேலைக்கு சென்று குழந்தையை பார்த்து கொள்வது மிகவும் கடினமாக இருந்தாலும் இதற்கு இடையில் அப்பாவும் இறந்து விட்டார்கள். அண்ணன் ஏதோ கல்யாணம் பண்ணி கொண்டு எங்கோ சென்று விட்டான் மட்டும் நாங்கள் கேள்விப்பட்டோம். அப்பா இறந்த செய்தி கூட அண்ணனுக்கு தெரியுமோ என்று தெரியவில்லை. ஏனென்றால் அண்ணனும் வரவில்லை. அண்ணன் சென்றான் என்று எங்களுக்கு தெரியவில்லை. நாங்கள் அப்படியே விட்டுவிட்டு அப்பாவுக்கு வேண்டிய அனைத்து சடங்குகளும் நாங்கள் செய்தோம். என் வாழ்க்கையை கவனிக்க ஆரம்பித்தேன். நான் மேல் படிப்பு படித்துக்கொண்டே என் வீட்டையும் நான் கவனித்து கொண்டேன். பின்பு என் கணவர் குடிப்பழக்கம் அதிகமாகி இறந்து விட்டார். என் கணவனை மாற்றுவதில் தோல்வி அடைந்து விட்டேன். என்னால் கணவனை மாற்ற முடியவில்லை. நானும் டிகிரியை முடித்துவிட்டு பெரிய கம்பெனியில் வேலைக்கு சேரலாம் என்று ஆசை. ஆனால் வீட்டிலிருந்து படித்ததனால் அந்த டிகிரிக்கும் மதிப்பில்லாமல் சென்று விட்டது. பின்பு ஒரு வீட்டில் நான் வீட்டு வேலை பார்த்து கொண்டிருந்தேன். அந்த வீட்டு முதலாளி, என் மகன் வெளிநாட்டில் இருக்கின்றான், அங்கு வீட்டு வேலை செய்ய ஆள் வேண்டும், நல்ல சம்பளம், நீ வெளிநாடு செல்கிறாயா என்று கேட்டார்கள். நானும் சரி என்று சம்மதித்தேன். ஏனென்றால் அதிக சம்பளம், என் குழந்தையை நல்லபடியாக பார்த்து கொள்ளலாம். முடிவெடுத்து நானும் சரி என்று சம்மதம் சொன்னேன். எங்கள் அம்மாவிடம் குழந்தையை விட்டுவிட்டு செல்லலாம் என்று நினைத்தேன். எங்கள் அம்மா ஒத்துக்கொள்ளவில்லை. குழந்தையை பார்த்து கொள்ள ஒரு ஆள் ஒன்று நிரூபிக்கிறேன், அவருக்கு மாதம் 10,000 நான் பணம் கொடுக்கிறேன் என்று அம்மாவிடம் சொன்னேன். மாதம் 10,000 என்றால் நான் குழந்தையை பார்த்து கொள்கிறேன் என்று அம்மா சொன்னார்கள். அது குழந்தையை பார்த்து கொள்ள பணம் கொடுப்பதை விட அம்மாவிடம் பணம் கொடுத்து விட்டால் நன்றாக பார்த்து கொள்வார்கள் என்று நான் நினைத்தேன். சரி என்று முடிவெடுத்தேன். அவர்களும் குழந்தையை விட்டுவிட்டு நான் இப்போது வெளிநாட்டில் வேலை செய்கின்றேன். ஏனென்றால் நான் வீட்டில் இருந்து படித்ததனால் எனக்கு கம்பெனியில் வேலை கிடைக்கவில்லை. கல்லூரி சென்று டிகிரி முடித்தவர்களுக்கே இங்கு வேலை கிடைக்கவில்லை. எனக்கு எப்படி கிடைக்கும்? எந்த வேலை செய்தாலும் பிள்ளைகளுக்காக நான் வேலை செய்கிறேன். வாழ்வதே குழந்தைகளுக்காக மட்டுமே. அவர்களை நன்றாக படிக்க வைத்து அவர்களுக்கு நல்ல வாழ்க்கை நாம் செய்தாலே போதும். அவர்களுக்கு நல்ல வாழ்க்கை நாம் அமைத்து கொடுத்தாலே போதுமானது. நமக்கு அதுவே சந்தோஷம். என் கஷ்டங்கள் அனைத்தையுமே நான் மறந்து விட்டேன் என் குழந்தைகளை பார்த்தபோதே.